இந்த உலகத்துக்கு வந்ததுல நான் பாக்குறேன் மனுஷனா கட்டின கோயில் அதுல மனுஷனா செஞ்சு வச்ச சிலை மனுஷன் கண்டுபிடிச்ச கற்பூரம் அதோட மனுஷனே செஞ்ச மணி அதை எடுத்து ஆட்டிட்டு மனுஷனே உருவாக்குற மந்திரத்தை சொல்லி கடவுளே இதை தீர்த்து வைக்க சொல்ல எப்படிப்பா தீர்த்து வைக்க முடியும் இந்த உலகத்துல மனுஷனுக்கு என்னையா கொடுக்கல ஆகாஷ்டு கொடுத்தேன் நீரை கொடுத்தேன் நெருப்பை கொடுத்தேன் காத்த கொடுத்தேன் ஏன் காய்கறிகளை கொடுத்தேன் மரவைகளை கொடுத்தேன் இதையெல்லாம் ரசிக்க கண்ணை கொடுத்தேன் காதை கொடுத்தேன் மூக்க கொடுத்தேன் உழைச்சி சம்பாதிக்கிற ரெண்டு கைகளை கொடுத்தேன் இதையெல்லாம் பயன்படுத்திருக்கும் இதனால ஏதாவது பிரச்சனை வந்தா கொடுத்தேன் அந்த மூளையை உபயோகப்படுத்துறதே கிடையாது கடவுளே பிரச்சினை தீர்த்து முடியும் நாலு மணி நேரம் என்னையே நினைச்சுக்கிற ஒரு பக்தன் பாறையில போட்டானா அடடா இவன் நம்ம ஆச்சே அப்படின்னு அந்த நெல்லை விளைவிக்கிறா உன்ன மாதிரி கடவுள் இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நாத்திகன் நெல் கொண்டு போய் வயல போட்டானா இவன் எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு இருக்கானே அப்படின்னு அந்த நெல்லை விளைவிக்காம தடுக்கிறனா இல்லையே அங்க விளைவிக்கிறதும் இல்ல இங்க தடுக்கிறதும் இல்ல கடவுள் மனுஷனுக்கு பிரச்சனை உண்டாக்குறதும் இல்ல மனுஷனால உண்டான பிரச்சனையை கடவுள் வந்து தீக்கறதும் இல்ல இவன் பிரச்சனை இவனே தீத்துட்டான கடவுளுக்கே வேலையில ராஜா அப்புறம் சும்மா கிடக்குற கோயிலை பாலிடெக்னிக் காலேஜ் மாத்தி படிக்க வச்சா அறிவாளியாவது உருவாவா என்ன புரியுதா